பிழைக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க ஒரு அப்பாவி மனுஷனை நாலு சின்ன பசங்க கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம அருவாளை காட்டி மிரட்டி விளையாடுற மாதிரி ஒரு ரீல் இந்தியா முழுக்க வைரலாக இருக்கு. அதே மாதிரி மதுரை ஆரப்பாளையம் பகுதியில் ஸ்கூல் பசங்க 6 பேர் சேர்ந்து கேபிள் வயரால தூங்கிட்டு இருந்த தெருநாய்களோட கழுத்தை நெரிச்சிருக்கிறாங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை ரெண்டு சின்ன பசங்க செக்ஷுவல் அசால்ட் பண்ணி பிரெக்னன்ட் ஆக்கிருக்காங்க. வாத்தியார் அடிக்கிறாங்க. அப்பா அம்மா கூடயே மல்லுக்கு நிற்கிறாங்க. ஹெல்மெட் போடாம சத்தமாக ஹார்ன் அடிச்சுட்டு ரேஸ் பைக் ஓட்டி எல்லாரையும் அலற விடுறாங்க. இது எல்லாமே சாம்பிள் சம்பவங்கள் தான். வெளியே தெரியாம எத்தனையோ நடக்குது. இதுக்கெல்லாம் சரக்கு போதை மட்டும் காரணம் இல்லை. கொரோனாக்கு அப்புறம் வந்த சோஷியல் மாற்றம், சினிமா, ரீல்ஸ் மோகம் தான் இதுல முக்கிய பங்கு வகிக்குது. கொரோனாக்கு அப்புறம் எல்லார் கையிலையும் செல்போன் வந்துருச்சு. ஸோ சோஷியல் மீடியாவில் போஸ்ட்டு, லைக்ஸ், காமெண்ட்ஸ்னு அங்கீகாரம் ரொம்ப முக்கியமாகிருச்சு. பாப்புலர் ஆகிறதுக்காக எந்த எல்லைக்கும் போக அவங்க தயாராக இருக்கிறாங்க. அதே மாதிரி ரஜினிகாந்த்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற விஜய், அஜித், சிவகார்த்திகேயன் வரைக்கும் சரக்கு, சிகரெட் குடிக்கிற மாதிரி பொறுக்கித்தனமான கேரக்டர்ல நடிக்கிறாங்க. எத்தனை எதிரிங்க வந்தாலும் ரத்தம் சொட்ட சொட்ட அடிக்கிறாங்க. இதுதான் கெத்துன்னு ஒரு நினப்பு சின்ன வயசுலயே ஆழமா பதிஞ்சிருது. அது மட்டும் இல்லாம பசங்களுக்கு அப்பா அம்மா கொடுக்கிற செல்லம் ஒரு முக்கிய காரணம். பசங்க தில்லா வளர்றத அவங்க பெருமையா நினைக்கிறாங்க. புள்ளைய கண்டிக்கிற வாத்தியார் கூடயே சண்டைக்கு போறாங்க. கடன் வாங்கியாவது காஸ்ட்லி பைக் வாங்கி தராங்க. இதுக்கெல்லாம் நாம தகுதியானவங்கன்ற எண்ணம் பசங்களுக்கு வந்துடுறதால அவங்க அப்பா அம்மாவையும் மதிக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாம தெருவுக்கு தெரு சாராயக்கடை, கைக்கு எட்டுற தூரத்துல கஞ்சா, லஞ்சம் வாங்குற போலீஸ்னு பசங்களுக்கு சாதகமா எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இத்தனை கலேபரங்களுக்கு நடுவுலையும் நல்லா படிச்சு தன்னோட லட்சியத்தை நோக்கி ஓடுற மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்பா அம்மா, வாத்தியார், சமூகத்தை மதிக்கிற மாணவர்கள் இருக்காங்க. இவங்க தான் நாளைக்கான நம்பிக்கை. நல்ல மாணவர்களோட எண்ணிக்கை அதிகமாகணும்னா இந்த புள்ளிங்கோ பசங்களை மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஆதரவு தர்ற அப்பா அம்மாவையும் திருத்துறதுக்கு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா கொடுக்கணும். பசங்க மேல அப்பா அம்மா, வாத்தியார், போலீஸ்க்கு ஒரு டிஜிட்டல் கண்காணிப்பு இருக்கணும். பசங்களோட எனர்ஜியா ஆக்கப்பூர்வமான வழிகளில், அதாவது கராத்தே அல்லது ஸ்போர்ட்ஸ் மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுத்தி அந்த எனர்ஜியை திசை திருப்பலாம். சினிமாவும் சோஷியல் மீடியாவும் என்டர்டெயின்மெண்ட்க்கு மட்டும்தான் புரிய வைக்கணும். வீடு, ஸ்கூல்களில் மனிதாபிமானம் சொல்லிக் கொடுத்தா மட்டும்தான் ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.